ஒருத்தருடைய சுமையை இன்னொருத்தர் சுமக்க மாட்டார் அப்படின்னு நான் ஏன் செய்யணும்? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிலாம் செய்யறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் இருப்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, எந்த அளவுக்குன்னா தந்தைக்கு மட்டும் மரியாதை கொடுக்காதீங்க, அதோட நிறுத்திக்காதீங்க, தந்தையுடைய நண்பர்களையும் நீங்கள் பேணி பாதுகாக்க வேண்டும். ஒரு முறை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபி ஒருத்தவங்க போறாங்க. அவங்க அவங்களுடைய அப்பாவுடைய தோழரை பார்த்து நான் அவர்களுக்கு ரெண்டு திராம் கொடுக்கலாமா அப்படின்றாங்க. உடனே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீங்கள் இன்னும் அவர்களுக்கு அதிகப்படியாக செய்ய வேண்டியது இருக்கு. எப்படி அப்பாவுக்கு மட்டும் உதவி செய்யறது மட்டும் இல்லாம அப்பாவுடைய தோழர்களுக்கும் அப்பாவுடைய சிநேகிதர்களுக்கும் நீங்கள் கடமைப்பட்டிருக்கிறீர்கள் என்றுதான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ் வாயிலாக சொல்றாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் பல விஷயங்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது ஒரு மனிதனுக்கு நிறைய தீங்கை ஏற்படுத்தக்கூடிய